அன்பானவர்களே அல் குர் மார்க்கத்தை பொய்யாக்கியவன் அல்லது மறுமை நாளை பொய்யாக்கியவன் யார் தெரியுமா என்று கேட்கிற அல்லாஹவிடைய வாசகம் நம்ம எல்லாம் அடிக்கடி ஓதுகிற அரே தல்லது மார்க்கத்தை தீர்ப்பு நாளை பொய்யாக்குபவன் யார் தெரியுமா அவன் ஏழைகளுக்கு உணவு தருகிற விஷயத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளாதவன் ஏழைகளுக்கு உணவு தருகிற விஷயத்தில் தூண்டுதலாக இல்லாதவன் அவன் இந்த மார்க்கத்தையே பொய்யாக்குகிறான் அல்லது மார்க்கம் வலியுறுத்துகிற மறுமை நாளை பொய்படுத்துகிறான் என்று குரான் சொல்லுகிறது உணவு கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல இவர்களுக்கு தேவையில்லாத போது கொடுப்பதல்ல விரும்பாத போது கொடுப்பதல்ல பிடிக்காத உணவு கொடுப்பதல்ல அல் குரானின் வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா அவர்கள் கைதிக்கு அதே போல அனாதைகளுக்கு எத்தீம்களுக்கு ஏழைகளுக்கு அந்த உணவின் மீது பிரியம் இருப்பதுடன் கொடுப்பார்கள் அந்த உணவு நமக்கு தேவைப்படுகிறது அந்த உணவு எனக்கு பிடித்திருக்கிறது அந்த உணவு எனக்கு கண்டிப்பாக நான் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன் இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு தரு